வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல கோசல நாட்டோட ஒரு அற்புதமான நிலையை கம்பர் சொன்னார் இல்லையா? அப்படி ஒரு லட்சிய தேசத்துல அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அங்க இருக்கிற வீதிகள்ல என்ன நடக்கும்? வெறும் இல்லாமை மட்டும்தான் அந்த நாட்டின் சிறப்பா? இல்லவே இல்லை. அந்த இல்லாமைகளுக்கு காரணம் அங்கே இருக்கிற நிறைவு. அந்த நிறைவை, அந்த செழிப்பை, அந்த வளத்தை எப்படி ஒரு சின்ன பாடல் மூலமா நம்ம கண்முன்னே கொண்டு வர்றார் பாருங்க கம்பர்.
எள்ளும் ஏனலும் இறுங்கும் சாமையும் கொள்ளும் கொள்ளையில் கொணரும் பண்டியும் அள்ளல் ஓங்கு அளத்து அமுதின் பண்டியும் தள்ளும் நீர்மையின் தலைமயங்குமே.
எள்ளும் ஏனலும் இறுங்கும் சாமையும் கொள்ளும். என்ன ஒரு அருமையான பட்டியல் பாருங்க. எள்ளு, தினை, சோளம், சாமை, கொள்ளுன்னு இந்த நிலத்துல விளையக்கூடிய அத்தனை முக்கியமான தானியங்களையும் வரிசைப்படுத்துறார். இது வெறும் பட்டியல் இல்லைங்க, இது அந்த மண்ணோட வளம். கொள்ளும் கொள்ளையில் கொணரும் பண்டியும். இந்த தானியங்களை எல்லாம் எப்படி கொண்டு வராங்களாம்? கொள்ளையில், அதாவது கொள்ளையடிக்கிற மாதிரி இல்லை, மலை மலையா கணக்கே இல்லாம ஏராளமா தாராளமா கொண்டு வர்றாங்களாம். எதுல? பண்டியும். பண்டின்னா வண்டி. மாட்டு வண்டிகள்ல அந்த தானியங்களை அள்ளி போட்டு நிறைச்சிக்கிட்டு வராங்க. ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, கணக்கில்லாத வண்டிகள். அது மட்டுமா? அடுத்து சொல்றாரு பாருங்க. அள்ளல் ஓங்கு அளத்து அமுதின் பண்டியும். அள்ளல்னா சேறு, அளம்னா உப்பளம். அந்த சேறு நிறைஞ்ச உப்பளங்கள்ல விளைஞ்ச உப்பை அள்ளிக்கிட்டு வர்ற வண்டிகளாம். ஆனா உப்பை வெறும் உப்புன்னு சொல்லல கம்பர், அமுதின் பண்டி என்கிறார். அடடா, என்ன ஒரு சொல் பாருங்க. உயிர் வாழறதுக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அந்த உணவுக்கு சுவை கொடுக்கிற உடலுக்கு தேவையான உப்பு அமுதம் மாதிரி தானே. அந்த அமுதமாகிய உப்பை ஏத்திக்கிட்டு வர்ற வண்டிகளும் சேர்ந்து வருதாம். இப்போ இந்த கடைசி வரியை கேளுங்க, இதுதான் இந்த பாடலோட உச்சம். தள்ளும் நீர்மையின் தலைமயங்குமே. அப்படி தானியங்களையும் உப்பையும் மலையா ஏத்திக்கிட்டு வர்றதால அந்த வண்டிகளோட பாரம் தாங்க முடியலையாம். மாடுகளால இழுக்க முடியல. அதனால பின்னாடி ஆட்கள் சேர்ந்து தள்ளிக்கிட்டு வராங்க. தள்ளும் நீர்மையின். அப்படி தள்ளி கொண்டு வரும்போது தானியம் ஏத்திட்டு வர்ற வண்டிகளும் உப்பு ஏத்திட்டு வர்ற வண்டிகளும் ஒன்னோட ஒன்று கலந்து முட்டி மோதி பாதையில ஒரு நெரிசலை உண்டாக்குதாம். தலைமயங்குமே. யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டுல வண்டிகளை தள்ளிக்கிட்டு போற அளவுக்கு பாரம் இருக்கு. அந்த வண்டிகள் ஒன்னோட ஒன்று மோதுற அளவுக்கு எண்ணிக்கை இருக்குன்னா அந்த நாட்டுல எவ்வளவு விளைச்சல் இருக்கணும், எவ்வளவு வணிகம் நடக்கணும், எவ்வளவு செழிப்பு இருக்கணும். ஆக கம்பர் இந்த ஒரு வரி மூலமா கோசல நாட்டோட பொருளாதார வளத்தை, விவசாய செழிப்பை, வணிக பெருக்கத்தை அப்படியே ஒரு சித்திரமா நம்ம கண்முன்னே நிறுத்திட்டார்.
ஆக கோசல நாட்டில் இல்லாமைக்கு காரணம் இந்த நிறைவுதான். இவ்வளவு செல்வம் கொழிக்கிறதால தான் அங்கே வறுமை இல்லை. ஒரு சின்ன காட்சி, ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய நாட்டின் வளமையே அடங்கியிருக்கு. என்ன ஒரு அழகு, என்ன ஒரு ஆழம்!